Hi, uh, this is Dhakchia moorthy. I have completed my A M I A in uh, computer science. Uh, I have uh, more than twenty years of software development experience, and today we are uh, going to talk about uh, effective time management system. So, time, காலம், இந்த டைம் அப்படிங்கிறது மிகப்பெரிய விஷயம். இந்த டைமை நம்ம மேனேஜ் கரெக்டாக பண்ணினோம் அப்படின்னம்னா நம்ம என்ன நினைக்கிறோமோ அதை நிச்சயமாக அச்சீவ் பண்ணுறதுக்கு இதுவும் ஒரு ஊன்றுகோலாக இருக்கும். என்னுடைய இந்த கோர்ஸினுடைய நோக்கம் உங்களை அப்படியே நாளைக்கே உருமாற்றுறது கிடையாது. இது உங்களுக்குள்ளார நீங்கள் நினைக்கிறத அச்சீவ் பண்ணுறதுக்கு ஒன்றுலேருந்து ரெண்டு சதவீதம் உங்களுக்கு உதவி செய்யணும். ஏன்னா இந்த உலகத்தில் நிறைய விஷயங்கள் இருக்குது, எல்லாமே கைகூடி வரும்போது மட்டும்தான் நம்ம நினைச்சதை அச்சீவ் பண்ண முடியும். அப்போது இந்த டைம் மேனேஜ்மெண்ட் அப்படிங்கிறது அதில் ஒரு முக்கியமான ஒரு விஷயம். இந்த ஒரு விஷயம் நீங்கள் இதில் கற்றுக்கிறதன் மூலமாக ஒன்றுலேருந்து ரெண்டு சதவீதம் உங்களுக்கு உதவிகரமாக இருந்ததுனாவே இது மிகப்பெரிய அச்சீவ்மெண்ட்டாக இருக்கும். இது கற்றுக்கிறதுக்கு ரொம்ப ஈஸி, ப்ராக்டிஸ் பண்ணுறது ரொம்ப ஈஸி, உங்களுடைய வாழ்க்கையில் கொண்டு வர்றது ரொம்ப ஈஸி. பட் நான் இப்போ பண்ணக்கூடிய வேலை என்ன அப்படின்னா, இப்படி ஒரு விஷயம் இருக்குது அப்படிங்கிறத உங்களுக்கு ஜஸ்ட் ஒரு கோடு போட்டு காட்ட போகிறேன். இதை நீங்கள் எந்த அளவுக்கு உங்களுடைய லைஃப்பில் யூட்டிலைஸ் பண்ணிக்க முடியும்னு நீங்கள் நினைக்கிறீங்களோ அதை யூட்டிலைஸ் பண்ணி நீங்கள் நினைக்கிறத அச்சீவ் பண்ணுறதுக்கு உங்களுக்கு ஒரு கைட்லைனாக இதை வச்சுக்கிட்டிங்கன்னா அதுவே இந்த கோர்ஸினுடைய மிகப்பெரிய சக்ஸஸ். வாங்க கோர்ஸுக்கு போகலாம்.